சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் எனும் பழமொழிக்கு ஏற்றால் போல் எமது சூழலில் நாம் கழிவுகள் என்று வீசும் பல விடயங்களை எம்முடைய பல்வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக மாற்ற முடியும். சிரட்டை, தும்பு, பொச்சு, மரக்கழிவுகள், பழைய போத்தல்கள் முதல் வெவ்வேறான கழிவுகளிலிருந்து கலைப்பொருட்களை உருவாக்கும் பல முயற்சியாளர்கள் இருக்கின்றார்கள். கடற்கரையோரங்களில் காணப்படும் சிப்பி, சங்கு, ஓடு, சோகி போன்ற கழிவுப் பொருட்களிலிருந்து அழகு கலைப் பொருட்களை உருவாக்கி விற்பனை செய்து வருகின்றார் நிஷாந்தினி எனும் பெண் முயற்சியாளர்.
2014ஆம் ஆண்டு கிறிஸ்மஸ் நியூ இயர் கார்டு வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்த நேரம் அந்த பேப்பர் குயிலி அப்போ தான் ஸ்டார்டிங் 2014. அப்போ தான் ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்து இது நிறைய பேர் செய்தது இல்லைன்னு அதில் தான் ஸ்டார்ட் பண்ணினோம். 3 வருடங்கள் செய்து கொண்டு வர அதுக்கு பிறகு நிறைய பேர் செய்ய தொடங்கிட்டாங்க. திரும்ப புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் தொடங்க வேண்டும்னு யோசித்தேன். அப்புறம் ஒரு நாள் பீச்சுக்கு போன நேரம் ஃபிஷ் டேங்குக்காக நிறைய சிப்பிகள் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தோம். அதிலிருந்து ஏதாவது ஒன்று உற்பத்தி செய்யலாம்னு யோசித்து தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணினோம். ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக அப்போ தானே தொடக்கம், எங்கேயும் பழகவும் இல்லை. எங்களுக்கு இருந்த ஐடியாஸை வச்சு இன்டர்நெட்டில் சில ஐடியாஸ் எடுத்து செய்தோம். ஆனாலும் ஃபினிஷிங்காக செய்கிற அளவுக்கு இல்லை. அப்படியே கற்றுக்கொண்டு வரும்போது நாங்கள் நிறைய ஐடியாஸ் எடுத்து சிப்பிகள் கலெக்ட் பண்ணுறது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தா யாழ்ப்பாணத்தில் நிறைய வகை சிப்பிகள் இல்லை. கூடுதலாக மன்னார், தாளையடி, கட்டக்காடு, முல்லைத்தீவு அந்த பகுதிகளில் தான் சிப்பிகள் நிறைய வகையான சிப்பிகள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. சுவர் கடிகாரம் தயாரிக்கிறோம். அதே போல் ஜுவல்லரி பாக்ஸ், டிஷ்யூ பாக்ஸ், இப்படி நிறைய பொருட்கள் வந்து வீட்டு உபயோகப் பொருட்களாகவும் பலது இப்போ உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில் வந்திருக்கு. கொரோனா டைம் வந்ததோட எங்களுடைய பிஸ்னஸ் அப்படியே ஃபுல்லாக முடங்கி போயிட்டு அதுக்கு பிறகு பொருளாதார பிரச்சனை. ஏன்னா நிறைய சில பேர் நினைக்கிறாங்க சிப்பிகள் எல்லாம் சும்மா கிடைக்கிறதுனால இதுக்கு பெரிதாக மூலதனம் தேவையில்லைண்டு. அதை எடுத்து பண்ணுற நாங்கள் ப்ரொசஸே பெரிய ஒரு வேலை உண்டு. அதுக்கான கம்முகள் அதெல்லாம் சரியான விலை கூடிச்சு. ரெண்டாலும் நாங்கள் அந்த முயற்சியை கைவிட வேணும்னு யோசிக்கலை.
முறையற்ற கழிவுப் பொருள் முகாமையால் எமது புறச்சூழல் மாசடைவது அதிகரித்துள்ளது. ஆதலால் மக்களிடம் தற்போது கழிவுப் பொருள் முகாமைத்துவம் தொடர்பான விழிப்புணர்வினை ஏற்படுத்த வேண்டியது கட்டாயமாக உள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் கழிவுப் பொருட்களை மீளுருவாக்கி சூழல் மாசடைவதை தடுப்பதோடு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் முயற்சியாளர்களை இனம் கண்டு ஊக்குவிக்க வேண்டும்.
சிப்பிகள் வந்து நாங்கள் போய் கடற்கரையில் எடுத்துக்கொண்டு வரோம். சில நேரம் சிலர் சேமித்து வச்சிருக்கிறவங்கள்ட்ட போய் பணம் கொடுத்து வாங்கிட்டு வரதும் இருக்குது. கொண்டு வர்ற போது ஒரே வகையான சிப்பி இருக்காதானே, எல்லா சிப்பிகளும் மிக்ஸ் பண்ணி இருக்கும். உடைஞ்சது இருக்கும், அதில் நல்லது இருக்கும். அதில் செலக்ட் பண்ணி எடுக்கிறதே பெரிய வேலை. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நாங்கள் எடுத்து வச்சு அதை 2-3 நாள் நாங்கள் குளோரின் போட்டு ஊற வைத்து அதை என்ன செய்யணும், கழுவி எடுக்கிறது. ஒவ்வொரு சிப்பியும் எங்களோட கைப்பட கழுவி தான் வரும். பார்க்குற போது அது அந்த சிப்பி சும்மா கொண்டு வந்து செய்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதெல்லாம் கழுவி நாங்கள் ப்ரொசஸ் பண்ணி திரும்ப தனித்தனியாக பிரித்து உடைஞ்ச சிப்பிகள் அதெல்லாம் வேறுபடுத்தி திரும்ப அதை கழுவி எடுத்து 2-3 நாள் நாங்கள் வெயிலில் காய வைக்கணும் நல்லா. இல்லாட்டி அந்த சிப்பியோட மணம் போகாது. சிப்பி சங்குகள் எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஃபுல்லாக அது ப்ரஷ் போட்டு உள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாம் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி அது 2-3 நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்த பிறகு தான் எங்களுடைய வேலையை நாங்கள் தொடங்குறோம். இந்த பிஸ்னஸில் நாங்கள் எதிர்நோக்கிய சவால்கள்னு சொல்லும்போது பண பிரச்சனை தான். என்னென்னா நிறைய எங்களுக்கு டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆரம்ப காலத்தில் நிறைய டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆனால் எந்த விதமான உதவி கவர்மெண்டாலேயோ சப்போர்ட் அப்படி எங்கள் மானியமாக எல்லாம் உதவி நாங்கள் பெற்றதில்லை. சின்ன சின்னன்னா நாங்களாகவே முயற்சி பண்ணி சேர்த்தது தான். அப்படி சில பொருட்கள் தயாரிக்கிறதுக்கெல்லாம் சில உபகரணங்கள் தேவைப்பட்டது. அந்த உபகரணங்கள் வாங்குறதுல பெரிய சவாலுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். எனக்கு முதல்லேருந்தே விருப்பம் என் கைகளான ஏதாவது பொருட்கள் தயாரித்து வைக்கிறது, வீட்டை அலங்கரிக்கிறது. எனக்கு கிடைக்கிற காசை வச்சு நான் கடையில் போய் வீட்டை அழகுபடுத்துகிற ஏதாவது பொருள் வாங்கி கொண்டு வந்து தான் வைக்கிறது. அப்போ நானே திரும்ப செய்கிறதுக்கு தொடங்கினேன்னா எங்களை வீட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், சுற்றி என் கைகளான செய்த நிறைய பொருட்கள். இப்போ சிப்பிகள் மட்டுமில்லை, நிறைய வகை ஹேண்ட் பெயிண்டிங் செய்கிறது பொட்டில்ஸில், அப்படி நிறைய வகையான எனக்கு ஹேண்டிகிராஃப்டுன்னா விருப்பம். கையால் ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணிக்கொண்டே இருப்போம். என்னோட இந்த முயற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு மிகப்பெரிய பலம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவர் தான் நான் வீட்டில் இருக்கிறது ஏதாவது பிரயோஜனமாக ஒரு விஷயம் செய்ய வேணுமென்று நான் தொடங்கின போது அவர் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார். நானும் அவரும் சேர்ந்தால் நிறைய உற்பத்திகள் இப்போ எங்களுக்கு பெரிய ஆர்டர்ஸ் வந்தால் தான் சிலரை எடுத்து செய்வோம். ஏன்னா எங்களுக்கு அந்த ஃபினிஷிங் எங்களோட ஒரு பிராண்ட் மாதிரி உருவாக்க வேணுமென்று எங்களோட விருப்பம். இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்ல வேணும். ஏன்னா எங்களை வெளியில் கொண்டு வரத்துக்கு அதே போல் எங்களுடைய இதுக்கான சிப்பி வகைகள் தெரியும் உங்களுக்கு எடுக்க முடியாத இருக்கும். அதற்கான அனுமதி, அதுக்கான சர்டிஃபிகேட், என்ன உதவி கேட்டாலும் எந்த நேரத்தில் நாங்கள் ஃபோன் பண்ணாலும் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் மாதிரி எங்களோட அன்பாக பழகுவாங்க. ஆரம்பத்திலிருந்து நிறைய ஊக்கப்படுத்தினாங்க.
வடமாகாணத்தில் தற்போது பெண் முயற்சியாளர்களின் வளர்ச்சி அபரீதமாக உள்ளது. கணவன், பிள்ளைகள், குடும்பம் என வீட்டுக்குள் முடங்காமல் தமது ஓய்வு நேரங்களை சரியாக பயன்படுத்தி ஒரு தொழில் முயற்சியை மேற்கொள்ளும் போது அவர்களுக்கும் அவர்களின் குடும்ப பொருளாதாரத்திற்கும் பாரிய பங்களிப்பாக இருக்கும்.
பெண்கள் தங்களுடைய நேரத்தை ஒரு பிரயோஜனமாக தங்களோட குடும்பத்துக்கு அவர்கள் செய்கிற தொழில் மூலமாக வருகிற பணம் மூலம் செலவழிக்கிறது ஒரு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னொருத்தருடைய கரத்தை ஒரு அவங்களோட கையை பார்த்து கொண்டிருக்கிறாம அவங்களுடைய உழைப்பிலே வாழ்கிற ஒன்று இல்லாமல் நான் சொந்தமாக முயற்சி பண்ணுறேன்னு ஒரு மனநிறைவோட பெண்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும்.